சந்தியாராகம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புவனேஸ்வரி கார்த்திகிட்ட எப்படியாவது தனாவை வர சொல்லிடுறா அப்படின்னு சொல்லிட்டு, நீ போய் அந்த நம்ம பண்ணை வீட்டில் போய் இருந்துக்கன்னோடனே நான் வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறாரு கார்த்தி புவனேஸ்வரிகிட்ட. அதுக்கப்புறம் கோயிலில் இருக்கிற தனாகிட்ட வந்து எப்படியாவது பேசி ஆகணுமே, இப்போ என்ன பண்ணுவீங்க அப்படின்னு லிங்கம் வந்து கேட்டோன்னே, அங்கே தான் யாருக்கிட்டேயும் ஃபோன் இல்லையே என்னோன்னே, அதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு அங்கே ஒரு லேடிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தனாட்ட ஃபோனை கொடுங்கன்னோடனே தனாட்ட கொடுத்து பேச சொல்கிறாங்க. என்னங்கன்னோடனே, நான் புவனேஸ்வரி பேசுகிறேன், நீ உடனே கிளம்பி இந்த கார்த்தி விஷத்தை குடிச்சிட்டாமா, உன்னை மறக்க முடியாமல் நீ உடனே கிளம்பி வாமானோன்னே, என்னால் வர முடியாது, நாங்கள்லாம் கோயிலில் இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, நீ எப்படியாவது இந்த ஒரு முறை மட்டும் எனக்காக வந்துட்டு போமா, அவன் தனா தனான்னு ஓன் பேரையே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காமா, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறான், நீ வந்து ஒரு தடவை பார்த்தீன்னா அவன் சொல்கிறத கேட்பாம்மா, கொஞ்சம் எனக்காக வாமா அந்த ஒரு முறை அப்படின்னோடனே, சரி நான் வரேன், ஆனால் வந்து வந்த உடனே என்னை திருப்பி அனுப்பிடணும், நீ வந்துட்டு மட்டும் போயிடு அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி சொன்னோன்னே சரின்னு தனாவும் டக்குன்னு ஃபோனை கொடுத்துட்டு யாரும் பார்க்காத நேரமாக பார்த்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் மாயாவும் ஜானகியும் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே நம்ம புவனேஸ்வரி லிங்கத்தை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு 4-5 பஞ்சாயத்து தலைவரெல்லாம் வந்து தனியாக நிற்க வச்சுருப்பாங்க வெளில வர சொல்லி. அந்த இடத்துல போய் அவங்கள பார்க்க போகிறாங்க. இந்த மாதிரி நான் ஏற்கனவே சொன்னேன், என் அண்ணன் பையனுக்கு தனாவை தான் பிடிச்சிருக்கு, தனாவுக்கும் அவனை தான் பிடிச்சிருக்குன்னு, நீங்கள் தான் அந்த கதிர் அதில் வந்து விருப்பம் இல்லாமல் தான் அவள் வந்து அந்த தாலியை சுமந்துட்டு இருக்காங்கிறத நம்பலை, இப்போ நீங்களே என் கூட வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தெரியும் அப்படின்னோடனே, என்னம்மா சொல்கிறீங்க, ரகுராம் குடும்பத்து மேலேயே அப்படி சொல்கிறீங்கன்னொன்னே, ஆமாம் தனா கார்த்தியை தான் விரும்புகிறா, இப்போ வேணால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் எங்கள் பண்ணை வீட்டில் ஒன்றா தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, அந்த கதிர் கட்டின தாலியை மட்டும் அத்து விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க புவனேஸ்வரி. அதுக்கு அந்த பஞ்சாயத்து தலைவர், இங்கே பாருமா உண்மை என்னன்னு நாங்கள் முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம், இப்பயே எதுக்கு இதெல்லாம் பேசணும் அப்படின்னோடனே, சரி வாங்கன்னு சொல்லி காரில் கூப்பிட்டுட்டு பண்ணை வீட்டுக்கு போகிறாங்க. அந்த ஊர்க்காரங்கெல்லாம் ரெண்டு பேர், என்னப்பா இது ரகுராம் குடும்பத்தை இப்படி பேசுகிறாங்களே, அப்படி மட்டும் நான் ரகுராம் பொண்ணு அந்த கார்த்தியோட இருக்கிறத மட்டும் பார்த்தா அவ்வளோதான், ரகுராம ரொம்ப அவமானப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அவருக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க லேண்ட்லைனுக்கு. அப்போ யாருமே ஃபோனை வீட்டில் எடுக்கலை. ஃபோன் எடுக்கலையேப்பா அப்படின்னோடனே, நீ அந்த வீட்டில் ஃபோன் வச்சுருக்க ஒரே பொண்ணு மாயா தான், அவளுக்கு ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி நம்பர் எடுத்து இன்னொரு ஆள் கொடுத்தோன்னே ஃபோன் பண்ணுறாங்க. இந்த பக்கம் கதிரை மாயாவும் தனாவை தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே மாயா தனா போனா அப்படின்னு மாயா வந்து கேட்குறாங்க. இங்கே தானே இருந்தான்னு கதிர் சொல்ல தேடி பார்த்துட்டு எங்கேயுமே கிடைக்கலங்கும்போது கரெக்டாக ஃபோன் வருது. ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணோன்னே எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஃபோனை வச்சுட்டு கதிர்கிட்ட வந்து தனா எங்கே என்னாச்சுன்னொன்னே எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ண வீட்டில் அவளை வந்து ஒன்றா வந்து இப்போ எல்லோரும் முன்னாடி நிறுத்தணுங்கிறதுக்காக புவனேஸ்வரி பிளானில் மாட்டிக்கிட்டா போல இருக்குது தனா, எப்படியாவது காப்பாற்றணுன்னு அவனை இன்னைக்கு அடித்து தோலை உரிக்கிறேன் பாரு, அவங்க என்ன திருந்தலையா அப்படின்னு அடிக்க கிளம்புறாரு. இங்கே பாரு கதிர், இந்த விஷயத்த வந்து பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும், அவசரப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு, நம்ம எப்படியா இருந்தாலும் இப்போ போகிறதுக்குள்ளே தனா அங்கே எப்படியும் போயிடுவா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் கார்த்தி, இங்கே வாடி, நீ அன்னைக்கு என்னவோ தப்பிச்சிட்ட, இன்னைக்கு நீ மாட்டினவா உன்னை என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு பாரேன், இந்த வீடியோவை பார்த்துட்டு நீயாவே சரண்டர் ஆக போகிற பாரு, அதுக்கப்புறம் உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ தனாவும் அந்த பண்ணை வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. கார்த்தி கார்த்தின்னு கூப்பிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வந்துடுறாங்க. அவங்களும் வந்து இறங்கிடுறாங்க. மாயா என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.